Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தையிலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டு வருகிறோம் என்பதை விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் பேசுகிற வார்த்தை நீங்கள் விசுவாசமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். அது ஒருபோது வெறுமையை திரும்பாது, உங்களை அது ஆசீர்வதிக்கும். உங்களை மாத்திரமல்ல, உங்கள் பிள்ளைகள் சந்ததி அதை ஆசீர்வதிக்கும். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை நேசிக்கிறதுனால ஒவ்வொரு நாளும் நமக்காக பேசுகிற வார்த்தை, இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பார்த்து நாம் ஜெபிக்க போகிற சங்கீதங்களின் புஸ்தகம் 57ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது. விக்கினங்கள் கடந்து போக மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்கொரு அடைக்கலம் உண்டு, நமக்கொரு இடம் உண்டு, அது தேவனுடைய செட்டையின் நிழல். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது சங்கீதம் 91:1 உன்னதமான மறைவு, சர்வவல்லுடைய நிழல் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்றார், நீர் என் அடைக்கலம் என்று தாவீது ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, விக்கனங்கள் சூழ்ந்திருக்கிற காலம், விக்கனங்கள் நம்மை தாக்கி நம்மை வேதனைப்படுத்துகிற காலம். அன்றைக்கும் கூட தாவீது சவுலுக்கு தப்பி ஓடி ஒரு கெபிக்குள் இருந்த பொழுது கர்த்தரை நோக்கி பாடுகிறார். தேவனை மாத்திரமே அண்டிக் கொள்ளுகிறார். மனம் கலங்காதிருங்கள். இன்றைக்கும் கூட உங்கள் வாழ்க்கையில பலவிதமான விக்கனங்கள் உங்களை, குடும்பத்தை, பிள்ளைகளை, கணவன் மனைவியினுடைய அன்பான வாழ்க்கையை, சந்தோஷ மகிழ்ச்சியான வாழ்க்கையை கெடுத்து போட்டு கொண்டிருக்கலாம். உங்களுடைய சுக பலத்தை அது எல்லாவற்றிலும் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். பலவிதமான வியாதி என்கிற விக்கனங்கள் தொடர்ந்து உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கலாம். ஒன்று மாறி ஒன்று மாறி பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். நீங்களே மனம் உடைந்து போகிற அளவுக்கு சில போராட்டங்கள் உங்களை தாக்கி கொண்டிருக்கலாம். உங்களுடைய வேலை ஸ்தலத்தில் உண்மையா இருந்தாலும் அநேகர் மூலமாய் சில விக்கனங்கள் உங்களை வீழ்த்தும்படி, உங்களுக்கு கெட்ட பெயர் உண்டு பண்ணும்படி போராடி கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் நிச்சயம் விடுவிக்கப் போகிறார். உங்களுடைய சம்பாத்தியங்களை விடுவித்து ஆசீர்வதிக்கப் போகிறார். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட நிறைய விக்கனங்கள், நீங்கள் ஊழியம் செய்ய முடியாதபடி, முன்னேற முடியாதபடி, நன்றாய் ஜெபிக்க முடியாதபடி, சாட்சியாய் உண்மை பரிசுத்தமாய் நீங்கள் வாழ முடியாதபடி நிறைய விக்கனங்கள், பாவ சோதனைகள் சூழ்ந்திருக்கலாம். அதற்கெல்லாம் ஒரே ஒரு முடிவு, தேவனுடைய செட்டை நிழல். ஹல்லேலூயா. அடைக்கலமாய் தேவனை கொண்ட ஒரு இடம். சோர்ந்து போகாதிருங்கள். இப்பொழுதும் ஆண்டவர் ஒவ்வொருவரையும் பார்த்துதான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அன்றைக்கு தாவீது ஜெபித்த ஜெபம் இன்றைக்கும் நாம் கண்களை மூடி ஜெபிக்க போகிறோம். உங்களுடைய சூழ்நிலை பார்க்காதிருங்கள். எவ்வளவு விக்கனங்கள் வந்தாலும் இன்று முதல் கடந்து போகும். ஹல்லேலூயா. இன்று முதல் பிளந்து போகும், விடுதலையாய் போகும். இனி அது உங்களை தொடாது. மனம் கலங்காதிருங்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும் என்று சொல்லி இப்பொழுது நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். எங்கள் ஆத்துமா உம்மையே அண்டிக் கொள்ளட்டும். விக்கினங்கள் கடந்து போக மட்டும் நாங்கள் உம்முடைய செட்டை நிழலில் வருகிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் உம் பக்கமாய் திருப்பப்படட்டும். மனம் உடைந்து சோர்ந்து கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், அநேக கேள்விகளோடு, துக்கங்களோடு, பலவித போராட்டத்தோடு, பலவீனத்தோடு, வியாதியோடு இருக்கிற பிள்ளைகள், கடன் பிரச்சனை பற்றாக்குறையோடு இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இப்பொழுது ஒரு பலன் இறங்கட்டும், ஒரு விடுதலை இறங்கட்டும். இதுவரைக்கும் போர் செய்த சகல விக்கனங்கள், பலவிதமான பாவங்கள், பின்மாற்றங்கள், எல்லாவித பிசாசு கொண்டு வந்த வேதனைகள், ஆண்டவரே சவுலை போல பலவிதமான காரியங்கள் இவர்களை பின்தொடர்ந்து கொண்டிருந்த சூழ்நிலைகள் எல்லாம் விடுவிக்கப்படட்டும். பாவ சோதனைகள் விடுவிக்கப்படட்டும். பிசாசின் கிரியைகள், பில்லிசூனிகள், மாந்திரீகங்கள், செய்வினைகள் அழிந்து போகட்டும். விக்கனங்கள் கடந்து போவதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. உம்முடைய சட்டை நிழலில எங்களுக்கு தெய்வீக பாதுகாப்பு, தெய்வீக சமாதானம், தெய்வீக விடுதலைக்காய் நன்றி. கல்வாரி சிலுவில எல்லா விக்கனங்களையும் சுமந்து பரலோக ராஜ்யத்தை எங்களுக்காக கொடுத்து ஆசீர்வதிக்கிற உன்னதமான தேவனுடைய மறைவு, சர்வருடைய நிழல் எங்கள் ஒவ்வொருவரையும் மூடுவதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. விக்கனங்கள் கடந்து போகும். தேவன் நமக்கு அடைக்கலமா இருக்கிறார்.